தொடர்ந்து savukku shankar அவர்கள் பிரச்சனை வந்துட்டு ரொம்ப பரவலா போயிட்டு இருக்கு. இப்ப savukku shankar அவர்கள் கைது பண்ண விஷயத்துல வந்து ஒரு ஒரு விஷயம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. savukku சங்கரை கைது பண்ணினவங்க ஏன் ஜாஃபர் சாதிக் விஷயத்துல வந்துட்டு ஸ்ட்ராங்கான நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க இந்த அரசு? அப்ப savukku shankar அவர்களை கைது பண்ணது வந்து திமுகவோட முழுக்க முழுக்க திமுகவோட திட்டமிட்ட சதிதான் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சி savukku shankar வந்து அவர் அவர் செய்யும் விஷயத்தில் நமக்கு என்றைக்குமே உடன்பாடு கிடையாது. அண்ணன் கூட வந்து savukku shankar பக்கத்தில் வச்சு பேசும்போது எனக்கு கொஞ்சம் I didn't like இட்டுன்னு தான் சொல்வேன் நான். குற்றவாளிகள் வந்து savukku shankar மட்டும் குற்றவாளி கிடையாது, நம்மளை சுற்றி ஏகப்பட்ட குற்றவாளிகள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அவங்களெல்லாம் வந்து இந்த அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, இல்லை வந்து இந்த அரசு நீதித்துறை என்ன பண்ணுச்சு, இல்லை காவல்துறை என்ன பண்ணுச்சு அப்படின்னா இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி சாதிக்கு இதெல்லாம் வந்து அப்படியே காற்றுல போயிருச்சு. அடுத்து என்னன்றதே நமக்கு தெரியல. ச திடீர்னு அவங்க வெளியில கூட இருக்கலாம். தனக்கு சாதகமானவர்களுக்கு வந்து அந்த அந்த ஸ்பேஸை கொடுத்துட்றாங்க, தவறு செய்தாலும் அந்த ஸ்பேஸை கொடுத்துட்றாங்க. அது அது என்ன சொல்றது, அந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு நம்ம எப்படி வளர்ந்தோம் எப்படி போகணுன்னே தெரியல. என்ன எல்லாருக்கும் என்ன வேணும்னா, நீ எனக்கு சப்போர்ட் பண்ணு, நீ என்ன தப்பு பண்ணாலும் நான் வந்து கண்டும் காணாம போயிடுறேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட். இன்னைக்கு உறுதியா வந்து இங்கே பாரு நீங்க பண்றது தவறு அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், நான் எதிராளி ஆயிடுவேன்.
திமுகவுக்கு சப்போர்ட் பண்றவங்க என்ன தப்பு பண்ணாலும் திமுக கண்டுக்காது, அவங்களுக்கு அகைன்ஸ்டா இருக்கிறவங்க என்ன சின்னதா பண்ணாலும் அவங்கள சும்மா விடாது திமுக அப்படின்னு சொல்றீங்களா?
அது பாருங்க, savukku சங்கரோட சேர்த்து ஃபெலிக்ஸையும் பிடிக்கணுன்ற அவசியம் என்ன இருக்கு? He is only ஒரு ஊடகவியலாளர் அவர். இதே ஜாஃபர் சாதிக் வந்து உதயநிதியோட, உதயநிதி மனைவியோட, ஸ்டாலினோட எல்லாரோடையுமே புகைப்படம்லாம் எடுத்துட்டு பண டிரான்சாக்ஷன்ஸ்லாம் பண்ணியிருக்காருல்ல, அப்போ அவரோட சேர்த்து இவரையும் பிடிச்சி போட வேண்டியது தானே? நீங்க எல்லாம் ஒன்னா இருந்திருக்கீங்கன்னு எடுத்து போட வேண்டியது தானே, ஏன் போடல? இது இது தவறுனா அதுவும் தவறு தானே.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
தொடர்ந்து ஒரு பத் இரு பதினஞ்சு நாட்கள் இருபது நாட்களாவே வந்து savukku shankar அவர்கள் பிரச்சனை வந்துட்டு ரொம்ப பரவலா போயிட்டு இருக்கு. இப்ப savukku shankar அவர்கள் கைது பண்ண விஷயத்துல வந்து ஒரு ஒரு விஷயம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. savukku சங்கரை கைது பண்ணினவங்க ஏன் ஜாஃபர் சாதிக் விஷயத்துல வந்துட்டு ஸ்ட்ராங்கான நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க இந்த அரசு? அப்ப savukku shankar அவர்களை கைது பண்ணது வந்து திமுகவோட முழுக்க முழுக்க திமுகவோட திட்டமிட்ட சதிதான் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சி savukku shankar வந்து அவர் அவர் செய்யும் விஷயத்துல நமக்கு என்றைக்குமே உடன்பாடு கிடையாது. அண்ணன் கூட வந்து savukku shankar பக்கத்தில் வச்சு பேசும்போது எனக்கு கொஞ்சம் I didn't like இட்டுன்னு தான் சொல்வேன் நான். ஸோ அது உடன்பாடு இல்லாத ஒரு விஷயம்தான். ஆனால் வந்து இந்த அளவுக்கு, அதாவது குற்றவாளிகள் வந்து savukku shankar மட்டும் குற்றவாளி கிடையாது, நம்மளை சுற்றி ஏகப்பட்ட குற்றவாளிகள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அவங்களெல்லாம் வந்து இந்த அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, இல்லை வந்து இந்த அரசு நீதித்துறை என்ன பண்ணுச்சு, இல்லை காவல்துறை என்ன பண்ணுச்சு அப்படின்னா இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி சாதிக்கு இதெல்லாம் வந்து அப்படியே காற்றுல போயிருச்சு. அடுத்து என்னன்றதே நமக்கு தெரியல. திடீர்னு அவங்க வெளியில கூட இருக்கலாம்.
ஜாஃபர் சாதிக் மனைவியிடம் போய் இடி ரே மீன் சில விசாரணைகள் நடத்தியிருக்கிறாங்க. ஜெயிலுக்குள்ள இருந்தே நிறைய பணங்கள் டிரான்சாக்ஷன்லாம் நடந்திருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க ஜாஃபர் சாதிக்கோட தம்பி சலீம் அவர்களோட உடந்தை இருக்கு, அவரோட உதவியும் இருக்கு அப்படிங்கிற தகவல்களும் வெளியே வந்திருக்கு. இது இந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதும் தெரியல. இந்த பக்கம் பார்த்தா ஐ மீன் savukku shankar அவர்களை தொடர்ந்து ஃபெலிக்ஸ் அவர்களையும் கூப்பிட்டு மீன் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. இவ்வளோ ஸ்பீடா வேலை பார்த்தவங்க ஏன் இவங்களுக்கு ஸ்பீடா வேலை பார்க்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி.
அதுதான் தனக்கு தனக்கு சாதகமானவர்களுக்கு வந்து அந்த அந்த ஸ்பேஸை கொடுத்துடுறாங்க. தவறு செய்தாலும் அந்த ஸ்பேஸை கொடுத்துடுறாங்க. அது அது என்ன சொல்றது, அந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு நம்ம எப்படி வளர்ந்தோம், எப்படி போகணுன்னே தெரியல. இது ஜாஃபர் சாதிக்குன்னு இல்லை, கிட்டத்தட்ட எல்லாருமே நம்ம வீட்டுங்கள்லேயே பாருங்களேன், ஒரு அம்மாவோ ஒரு அப்பாவோ இல்லை வந்து ஒரு அத்தையோ ஒரு மாமாவோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு சாதகமாக நம்ம பேசலன்னு வச்சுக்கோங்க, நம்ம எதிராளியாக பார்ப்பாங்க. அதே வந்து நம்ம தவறு, நம்ம வந்து ஏதாவது ஒரு தே தேவையில்லாத விஷயங்கள் செஞ்சுட்டு அவங்களுக்கு சாதகமாக நம்ம பேசணும்னா நம்ம தவறுகளை அவங்க மூடி மறைக்க தயாராயிரும். இது வீட்டில் நடக்குதா இல்லையா? என்ன எல்லாருக்கும் என்ன வேணும்னா, நீ எனக்கு சப்போர்ட் பண்ணு, நீ என்ன தப்பு பண்ணாலும் நான் வந்து கண்டும் காணாம போயிடுறேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட். இன்னைக்கு உறுதியாக வந்து இங்கே பாரு, நீங்கள் பண்ணுறது தவறு அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் எதிராளி ஆயிடுவேன். ஆக்சுவலாக நான் சொல்கிறது நீங்கள் பண்ணுறது தவறுன்னு சொல்கிறது சரி பண்ணணுன்றதுக்காக. இதனால பல பிரச்சனைகள் வருங்கிற உங்களுக்கும் வரும், இல்லை சுற்றி இருக்கவங்களுக்கும் வரும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து தயவுசெய்து பண்ணாத, அது ஒரு முழு அக்கறையின் பேரில் சொல்கிறது. அதே மாதிரி கண்டிப்புங்கிறது வந்து ஒரு சமூகத்தை சீர் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் வந்து இன்னைக்கு இன்னைக்கு வீடுங்கள்லேயே இது வந்துருச்சு அப்படின்னா அப்போ வீட்டில் இருந்து தானே உங்களுக்கு கலாச்சாரம் எல்லாம் பெருசாக வெளியில வருது. நான் என்னைக்குமே அதான் சொல்லுவேன், உன் குடும்பத்தை பாரு, உன் குடும்பத்துல இருக்கிற விஷயங்கள் சரி பண்ணா மட்டும்தான் வெளியே சமூகம் வந்து சரியாகும். இன்னைக்கு வந்து அந்த பார்வை நமக்கு வந்துருச்சு. அப்ப இங்கேயும் என்ன, எனக்கு நீ வந்து ஆதரவு எனக்கு பணம் கொடுத்துட்டல, அதனால உன் தவறுகளை நான் மூடி மறைக்கிறேன், எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வந்து இது இது எப்படி மாட்டினாங்கன்னு தெரியல.
அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா வந்துட்டு திமுகவுக்கு சப்போர்ட் பண்றவங்க என்ன தப்பு பண்ணாலும் திமுக கண்டுக்காது, அவங்களுக்கு அகெயின்ஸ்டா இருக்கிறவங்க என்ன சின்னதா பண்ணாலும் அவங்கள சும்மா விடாது திமுக அப்படின்னு சொல்றீங்களா?
கண்டுக்காது, அது ஊதி பெருசு பண்ணி அது பாருங்க, சவுக்கு சங்கரோட சேர்த்து ஃபெலிக்ஸையும் பிடிக்கணுன்ற அவசியம் என்ன இருக்கு? He is only ஒரு ஊடகவியலாளர். அவர் அவரை பிடிக்கணும், ஓகே, அவர் கூப்பிட்டு ந நயாண்டி பண்ணாரு. ஜனநாயக நாட்டுல அது என்ன ஒரு பெரிய விஷயம்?
மேம் அவரோட சேனல் தானே மேம், அங்க தானே மேம் உட்காந்து பேசியிருக்கிறாங்க, அவர் தானே மேம் அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்கிறாரு.
எது கொஸ்டின்ஸ் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன தவறு இருக்கு சொல்லுங்க? கூட சேர்ந்து சிரிச்சாரு, ஓகே, நமக்கும் கடுப்பாக தான் ஆகும். பட் அதனால அது வந்து நீங்க நீங்க என்ன சொல்றது, அந்த அந்த அவ சவுக்கு சங்கருடைய தவறுகளுக்கு இவ இவரும் வந்து you cannot bind it இல்லை. இதே ஜாஃபர் சாதிக் வந்து உதயநிதியோட, உதயநிதி மனைவியோட, ஸ்டாலினோட எல்லாரோடையுமே புகைப்படம்லாம் எடுத்துட்டு பண டிரான்சாக்ஷன்ஸ்லாம் பண்ணியிருக்காருல்ல. அப்போ அவரோட சேர்த்து இவரையும் பிடிச்சி போட வேண்டியது தானே?
ம்.
நீங்க எல்லாம் ஒன்றா இருந்திருக்கீங்கன்னு எடுத்து போட வேண்டியது தானே? ஏன் போடலை? சேம் தானே.
ம்.
இது இது தவறுனா அதுவும் தவறு தானே.
கண்டிப்பா.
அவரோ அவரோட ப திரைத்துறையில இருந்தவங்க எல்லாரும் ஒர்க் பண்ணவங்க எல்லாரையும் பிடிச்சி போடுங்க.
ம்.
அண்டு இதை விட இது இன்னும் டேஞ்சரஸ் ஆச்சே. ட்ரக் மாஃபியா, ஒரு இளைய தலைமுறை மொத்தத்தையும் முடிச்சு விடுற ஒரு ட்ரக் மாஃபியா, கோடிக்கணக்கில் டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
வெளிநாட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே, no, what are you doing?
ம். இப்ப சமீப காலமா வந்து சென்னையிலும் இல்லை, எல்லா ஊர்களிலும் வந்து போதைப் பொருட்கள் சகஜமா கிடைக்குது, எல்லாருக்கிட்டையுமே கிடைக்குது. மாணவர்கள் உட்பட ஒரு ஏரியால சும்மா சாதாரணமான ஆட்கள் கையிலலாம் வந்து புழங்குவதற்கு என்ன காரணம்னு?
See, ஒரு சிம்பிள் லாஜிக் நான் சொல்கிறேன். இது ஆக்சுவலாக நேற்று நாங்கள் டிஸ்கஸ் பண்ண விஷயம். ட்ரக்ஸு விற்கிறது இல்லீகல், ரைட்?
ம்.
கொக்கேனா, கஞ்சா இதெல்லாம் விற்கிறது is illegal.
ஆமா, கண்டிப்பா.
ஆக்சஸ் பண்ணுறது, ஒருத்தன் கஞ்சா போட்டிருக்கானா எடுத்துகிட்டு போய் இப்போ உள்ள போடு, அது இல்லீகல்னா இதுவும் இல்லீகலாக இருக்கணும்ல.
ம். ம்.
ஆனால் இங்கே பாருங்க, see the difference, see the அந்த வாஸ்ட் டிஃப்ரென்ஸ். விற்கிறது இல்லீகல், சாப்பிட்றது not illegal
ம்.
இல்லையா? புரியுதா உங்களுக்கு அந்த டிஸ்பாரிட்டி புரியுதா?
புரியுது மேம், புரியுது. ம்.
இவ்வளோ பெரிய ஒரு டிஸ்பாரிட்டி வந்து ஒரு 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 ஒழுங்கு நடவடிக்கையில், சட்ட நடவடிக்கையில் இருக்கு அப்படின்னா எப்படி வந்து உங்களுக்கு சரியாகும்?
ம்.
விற்கிறவன் ஒளிஞ்சு கொடுப்பான், ஏன்னா வாங்குறவன தப்பு இல்லை.
ம்.
அவன் அடிக்ஷன் சென்டருக்கு கூட்டு போவீங்க, கொண்டு போய் ஜெயிலில் போடுங்க அவங்கள. அடிக்ட் ஆனவங்களை கொண்டு போய் ஜெயிலில் போடுங்க. கஞ்சா அடிக்ட்டு, கொக்கைன் அடிக்ட்டு, அதான் இப்போ வெட்ட வெளிச்சமாக வருது திரைத்துறையில் வந்து கொக்கைன் வந்து சில்வர் பிளாட்டரில் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு பிடிச்சி போடுங்க.
ம். ம்.
Why are you permitting it? Why are you encouraging it?
இந்த விஷயம் கேட்கணும். திரைத்துறை இப்ப சுசித்ரா அவர்கள் ஒரு சில விஷயங்கள் லீக் பண்ணியிருந்தாங்க. நேரடியாகவே நிறைய சேனல்ஸ்ல வந்து உட்கார்ந்து பேசியிருந்தாங்க. பெரிய பெரிய பிரபலங்கள், பெரிய பெரிய நடிகர்கள் வீட்டில் நடக்கும், ஆமா, கமல் கேஷுவலா, ஆமா, பெரிய பெரிய நடிகர்கள் வீட்டில் நடக்கும் பார்ட்டிஸ் அதுலலாம் வந்து கொக்கைன் போதைப் பொருட்கள்லாம் அதிகமாக யூஸ் பண்றாங்க.
Casual. கேஷுவலாக பேசிட்டு போயிட்டாங்க.
அவங்க கொக்கைன்ஸ் இல்லாமலே இருக்க மாட்டாங்க, போதைப் பொருள் இல்லாமலே இருந்தது கிடையாது. அவங்க அவங்களையும் சேர்த்தே சொல்லிக்கிறாங்க, நானுமே இருந்திருக்கேன், நானுமே யூஸ் பண்ணியிருக்கேன், நான் அது
இல்லையே, அவங்க she said நான் யூஸ் பண்ணாதனால தான் என்னை ஓரம் கட்டிட்டாங்க. அதனால she said இருந்திருக்கேன் தான் she said, பட் எனக்கு அதில் உடன்பாடு இல்லாததுனால I was always cornered அப்படின்ட்டு.
இல்ல நானும் அங்க இருந்திருக்கேன் அப்படிங்கிற சில விஷயங்கள் ஓகே, அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பெரிய பெரிய இட ஐ மீன் நடிகர்கள் கையில இந்த விஷயம் போய் கிடைக்கிறதுல ஏன் அவங்க மேலெல்லாம் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க?
அதை தான் நானும் கேட்குறேன், அதை நானும் கேட்குறேன், ஏன் அவங்க மேலே எடுக்க மாட்டேங்கிறீங்க?
ம்.
ஏன்னா இந்த அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் இந்த ஒன் வேர்ல்டுன்னு சொல்லுவாங்க, எல்லாருமே சிரிப்பாங்க. இலுமினாட்டி, மேசன், ஃப்ரீ மேசன்னா இதெல்லாம் வந்து எல்லாரும் பார்த்து சிரிப்பாங்க. அதை ஒரு விஷயம் பேசினா ஏ என்ன அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது? What is happening? இன்னைக்கு கம்யூனிசம், ஃபெடரலிசம், சோஷியலிசம் போயிட்டு ஓக்கிசம்னு ஒன்று இருக்கு. Nobody talks about it. ஆனால் அது வந்து நம்மளுடைய லைஃப்ல இரண்டரை கலந்துருச்சு.
பழகிட்டோம். ஆமா.
ஓகேவா? அதாவது இந்த ஓக்கிசம்ங்கிறது வந்து I don't know whether you know about it. அது என்ன அப்படின்னா வந்து சரியானதை செய்யணும், I I have the freedom to choose what I worship அப்படிங்கிற மாதிரி.
எனக்கு என்ன தோணுதோ அதை நான் பண்ணுவேன்.
என்ன தோணுதோ அதை நான் பண்ணு, அதுதான் காடுங்கிற மாதிரி.
என்னை யாருமே நீ கேள்வி கேட்க தேவையில்லை, அது என்னோட லைஃப். ஆமா.
ஆனா நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்ன தெரியுமா? இன்ன இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் நிறைய அந்த ஓக்கிசம் நோக்கி போறாங்க, அதுதான் சரின்ற மாதிரி. ஆனா அந்த ஓக்கிசம் அதை ஆரம்பிச்சவர் வந்து ஒரு பீடியோஃபில். He's a paedophile. அதனுடைய பேஸ் வந்து பீடியோஃபில் இதுதான். இது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு வந்து நம்ம எதை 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 நோக்கியோ டிரான்சென்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். ட்ரக்ஸ் வந்து ட்ரக் கல்ச்சர் is ஒன்றும் இல்லை இங்க. இது ஹூஸ் that கை, நிறைய பேர் கோவப்படுவாங்க, என்னை திட்டினாலும் திட்டுவாங்க. அந்த கோயம்புத்தூர் ஃபாரஸ்ட் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காரு Sadhguru.
Sadhguru. Ah.
He also is on ட்ரக்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க, கஞ்சான்னு தான் சொல்லுவாங்க.
கஞ்சா. ம்.
ஏன் பிடிச்சி போட மாட்டேங்கிறீங்க? ஆக்சுவலி கஞ்சா is medicinal.
ம்.
சில பேருக்கு வந்து சில நோய்களுக்கு அது மருந்து.
ஈஷா யோகா அதுதான் மேம் சொல்றீங்க.
ஆமாம், அதுதான்.
ஓகே.
அப்போது ஏன் பிடிச்சி போட மாட்டேங்க? யானை தடம்லாம் அங்கே மாற்றிக்கிட்டு இருக்காங்க. சி, தனக்கேற்ற மாதிரி பணம் படைத்தவன். ஆக்சுவலாக இந்த சொசைட்டியில் இருக்க பெரிய தவறு என்ன தெரியுமா? என் தவறுகளை கண்டுகொள்ளாமல் போகிறவனுக்கு வந்து பாதை பெருசாக இருக்குது.
கண்டிப்பா.
அதாவது நீயும் திருட நானும் திருடேன், okay I let you live, நீ இன்னும் திருடிக்கோ, நான் பவரில் இருக்கேன் திருடிக்கோ, நானும் திருடிக்கிறேன். அப்படி ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து இன்னைக்கு சமூகமே மாறி கிடக்கு. பதட்டமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது நமக்கு.
கண்டிப்பா.
இந்த இந்த பையன் பூனேல ப நாற்பத்தெட்டாயிரத்துக்கு பதினேழு வயசு பையன் பசங்க டீம் வந்து குடிச்சிட்டு, ஐ மீன் it's unbelievable.
குடிச்சிட்டு. ம்.
அந்த நாற்பத்தெட்டாயிரம் சில பேருக்கு மூணு மாச சம்பளமா இருக்கும், இல்லை ஒரு வருஷம் சம்பளமா இருக்கும், இல்லை ஒரு மருத்துவ செலவுக்கு ஆகும், இல்லை வந்து ஒரு ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு வருஷ சாப்பா ஒரு மளிகை சாமான் நாற்பத்தெட்டாயிரம். ஒரு சில அதாவது வறுமையில இருக்காங்க பாருங்க. You think like that, you're amazed. எப்படி அவனுக்கு அந்த கேல, who is வாட்சிங் ஓவர் that guy? சரி, ஒரு ஊரை விட்டு ஊர் வந்து படிக்கிறான் அப்படின்னா அந்த சமூகம் அவனை கவனிக்கல. டே உனக்கு என்ன வயசாகுது? பதினேழு வயசுல வந்து ஒரு பப்ல குடிக்கிறான்னா உன் ஐடி கார்டு எங்க?
ம்.
கேட்கறது யாரும் இல்லையா? இதே வந்து ஒரு ஒரு சிசிடிவி இல்லை, ம மற்ற சமூக வலைதள சாதனங்கள் இல்லை அப்படின்னா அந்த பையன் மாட்டியிருப்பானா? காசு கொடுத்து சரி பண்ணியிருப்பாங்களா? அப்போ அவன் எப்படிப்பட்டவனா வளருவான்? காசு கொடுத்தா எதை வேணாலும் சரி பண்ணலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தானே அவன் வளருவான்.
கண்டிப்பா.
அப்போ அவன் அப்படி வளர்ந்தவர் தான் அந்த பையனுடைய அப்பா. நான் அடிச்சு சொல்லுவேன், ஆணித்தரமா சொல்லுவேன், காசு வச்சு என்ன வேணாலும் பண்ணலாம். அப்போ வேர் is the ethic, என்ன சொல்ற, எத்திக் ஃபார் பிஹேவியர்ஸ்.
ம்.
இன்னைக்கு வந்து நம்ம நிறைய பார்க்குறோம், நிறைய நம்ம பார்க்குறோம். எதெல்லாம் தவறோ அதெல்லாம் நியாயப்படுத்தி சரிப்படுத்தி. சோஷியல் ட்ரிங்கிங் is, நான் எல்லா இடத்துலையும் இந்த ட்ரிங்கிங் விஷயத்தை வந்து நான் பேசுவேன். நான் இப்போ இப்போ கூட சேர்ந்து போதைப் பொருளையும் பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன் நம்மளுடைய மக்கள் வந்து நேரான சிந்தனையில இருக்க முடியாத ஒரு சூழலுக்கு கொண்டு போறாங்க? போதை இல்லாம நான் சிந்திக்க முடியாதுங்கிற இடத்துக்கு ஏன் கொண்டு போறேன்? சினிமா ஃபீல்ட்ல போதை இருந்தாதான் எழுத முடியும். கண்ணதாசன் வந்து சொல்லுவாங்க, நீ போதையில இருந்து நீ எவ்வளவு நல்ல கருத்தை கொடுத்தாலும் what is the use,
Correct.
what is the use? அதனால என்ன பலன்? நம்ம கேள்வி கேட்கறது இல்லையா? ஆஹா என்னமா எழுதியிருக்காரு. எனக்கு எனக்கு வந்து என்ன சொல்றது, என்ன சில சமயம் வந்து ரொம்ப டெஸ்பரேட் ஆயிடுவேன் நான், ஏன்டா அப்படி இருக்கு.
இது ஒரு விஷயம், இந்த விஷயம் சரியாகணும்னா என்ன, எது சரியாகணும்னு நினைக்கிறீங்க?
குடும்ப அமைப்புகள் சரியாகணும், நம்மளுடைய தமிழர் வாழ்வியலை திருப்பி கொண்டு வரணும். சரி, மற்றவங்களுக்கு நம்ம பேச முடியாது, நம்ம நம்மவர்களுக்கு தான். இப்போ நான் வந்து எனக்கு தமிழர்ன்ற அந்த எனக்கு எப் எப்படியாவது நம்ம கொண்டு வர முடியாதா, நமக்கான நமக்கான உரிமைகள், நம்ம வாழக்கூடிய, எனக்கு இப்படி தான் வாழணும்னு ஆசைப்படுறேன், நான் இப்படி தான் வாழணும்னு ஆசைப்படுறேன், அந்த வாழ்க்கைக்கு போக முடியாதா அப்படிங்கிற ஆதங்கமும் ஏக்கமும். ஏன்னா இன்னைக்கு பண்பாடு, கலாச்சாரம், அரசியல் எல்லாமே வந்து தமிழர் மயமாக்கப்பட வேண்டிய கட்டாய சூழல்ல இருக்கும்.
எல்லா இடங்கள்லயுமே தமிழர்களுக்கான எல்லா விஷயமும் சரியா கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களா மேம்?
இல்லை, எதுவுமே கிடைக்கல.
ஏன், என்ன காரணம்? ஏன்?
ஏன்னா நம்மளை பல வருடங்கள் வந்து வேற்றினத்தவர் ஆண்டுட்டு இருக்காங்க, பல வருடங்கள்.
ம்.
இன்னைக்கு we are not able to identify with the right and the wrong. இப்போ என்ன நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, there is no grey shade in life. ஒன்று நீ பிளாக்காக இருக்கணும், இல்லை ஒயிட்டாக இருக்கணும். இந்த பிளாக்கும் ஒயிட்டும் இல்லாமல் நடுவில் கிரே ஷேட்ஸில் உட்காந்துட்டு இருக்கவங்க தான் இன்றைக்கி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இந்த பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கவங்கெல்லாம் ப ஒன்று பைத்தியக்காரவங்களா பா ஒயிட்டாக இருக்கிறவங்க பைத்தியக்காரவங்களா பார்க்கப்படுறாங்க, பிளாக்காக இருக்கவங்க வந்து உயர்த்தி பார்க்கப்படும் ஒரு சூழல் தான் இன்றைக்கி உட்காந்துக்கிட்டு இருக்கு இந்த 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 சமூகத்தில்.
கண்டிப்பா.
அதுதான் இப்போ இருக்க ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது சோதனையான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, மீடியா மீடியா ஹைப்பு கொடுத்து கொடுத்து குடி வந்து ப்ரமோட் பண்ணிருச்சு, செக்ஷுவல் அசால்ட்ஸ் அதை வந்து ப்ரமோட் பண்ணிருச்சு, ஜெண்டர் அந்த ஃப்ளூயிடிட்டி அதையும் ப்ரமோட் பண்ணிருச்சு, என்னென்னத்தையோ, அதாவது பெருந்தன்மை பெருந்தன்மைன்னு சொல்லிட்டு எதெல்லாம் வந்து கூடாதோ அது எல்லாத்தையும் வந்து எம்ப்ரேஸ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல கொண்டு வந்துருச்சு.
கண்டிப்பா.
மக்கள் வந்து தெளிவாக சிந்திக்கக்கூடிய இடத்துல இருந்து அதே அதே மாதிரி
அவங்கள சிந்திக்க விடாமலே ஆக்கிட்டாங்க.
சிந்திக்க என்னை என் யார் சிந்திக்கிறா சொல்லுங்க? எனக்கு எனக்கு தோணும், திமுகன்னு அட்டம் பிடிச்சி சில பேர்லாம் பேசுவாங்க, எதுக்கு திமுக சொல்லுங்க அப்படின்னு சொல்ல தெரியாது.
ம்.
நாங்கள் எப்போவுமே அதுக்கு தான் சப்போர்ட். எலைட் எலைட் மென்டாலிட்டி உள்ளவங்க காங்கிரஸ், இப்போதான் ஆக்சுவலாக பதிவு பண்ணேன், திருப்பியும் நான் பதிவு பண்ணுறேன்.
ம்.
ராகுல் காந்தி is elite, he is useless, is useless. என்ன என்ன சாதிச்சார் அவர் லைஃப்ல சொல்லுங்க? All he has is family background. அவர் குடும்ப பின்னணி தான் இருக்கு தவிர வேற ஒண்ணுமே அவர்கிட்ட கிடையாது. ஆனா வந்து he's with elite. Pappu nice man, very nice man, குழந்தை மாதிரி. ஸோ it's
இந்த டாக்கும் போயிட்டு இருக்கு, மோடியா ராகுல் காந்தியா அப்படிங்கிற ஒரு இது போயிட்டு இருக்கு.
அட போங்கப்பா, நீங்கள் யார் வேணாலும், என்னை பொறுத்த வரைக்கும் நீ யார் வேணாலும் வாங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு தமிழ்நாட்டில் தமிழன் தான் வரணும்.
தமிழ் தான் இருக்கணும் கண்டிப்பா.
இது இது நான் தனி ட்ராக்காக தான் நான் பார்க்குறேன். எனக்கு I don't want to mix myself with them at all. ஏன்னா ரெண்டு பேரும் ஹிந்திக்காரவங்க, ரெண்டு பேருமே வந்து என் இனத்திற்கானவங்க கிடையாது. ரெண்டு பேருமே வந்து த ரெண்டு பேரும் தானே தமிழ் இனத்துக்கு எதிராயிட்டாங்க.
தமிழ் ஆமா ஆமா கண்டிப்பா
ஒன்று பிஜேபி வந்து இல்லை தமிழுக்கு எதிர் இல்லை எதிர் இல்லைன்னாங்க, அதை இப்போ பேசிட்டாங்கல்ல, உடச்சி விட்டாங்கல்ல, முடிஞ்சிருச்சுல.
முடிச்சிட்டாங்க.
ஸோ எல்லாம் தமிழின எதிரி தான். இந்த இந்த இடத்துல என்னுடைய மொழி, இதை மூத்த மொழி தமிழ்னு சொல்றதுக்கு கூட அவங்களுக்கு துப்பு கிடையாது. இப்போ அவங்கள எதுக்கு நான் வந்து தூக்கி சுமக்கணும்?
கண்டிப்பா
யாரோ வந்துட்டு போங்க, ஏன்னா என்ன அதை அதெல்லாம் அதை மாற்ற முடியாது. ஆனால் என்னுடைய உழைப்பை வந்து இங்கே தமிழரை வந்து உட்கார வைக்கிறதுல தான் வந்து என்னுடைய உழைப்பு இருக்குமே தவிர்த்து, என்னுடைய சிந்தனை எல்லாமே இருக்குமே தவிர்த்து அதை தாண்டி கிடையாது.
கண்டிப்பா. அதுக்கான மாற்றம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கான ரிசல்ட், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ரிசல்ட் தான் இருபத்தி ஆறுக்கான தலையெழுத்து அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அந் அப்படி ஒரு மாற்றத்தை தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அப்படி ஒரு மாற்றம் இந்த ரிசல்ட்ல வரும்னு நினைக்கிறோம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி மேம்.
நன்றி.